இந்தியாவின் மின்சார வாகன சந்தையில் நுழைவதற்கு டெஸ்லா நிறுவனம் முயன்று வரும் சூழலில் அந்நிறுவனத்தின் சிஇஓ Elon musk இந்தியாவிற்கு வரவுள்ளார். இதுகுறித்து பதிவிட்டுள்ள Elon musk, பிரதமர் மோடியுடன் பேசியது மிகவும் பெருமைக்குரியது. இந்த ஆண்டின் இறுதிக்குள் இந்தியாவுக்கு வருகை தர ஆவலுடன் காத்திருக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக பிரதமர் மோடி மற்றும் மஸ்க் இருவரும் தொலைபேசி வாயிலாக உரையாடினர். இதுகுறித்து பதிவிட்ட பிரதமர் மோடி, எலான் மஸ்குடன் பேசினேன். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் வாஷிங்டனில் நாங்கள் சந்தித்த போது பேசியவை உட்பட பல விஷயங்கள் பற்றி இப்போது பேசினோம். தொழில்நுட்பம் மற்றும் புதுமை துறைகளில் ஒத்துழைப்புக்கான ஆற்றல்கள் குறித்து நாங்கள் விவாதித்தோம் என்று தெரிவித்திருந்தார். ஏற்கனவே இந்தியாவில் டெஸ்லா நிறுவனம் வர உள்ளதாக செய்திகள் வெளியாகி வந்த நிலையில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்காக மும்பையில் வேலை செய்வதற்காக வேலைக்கு ஆட்கள் சேர்ப்பதற்கான அறிவிப்பு வெளியாகி இருந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் மும்பை மற்றும் டெல்லியில் டெஸ்லா ஷோரூம் வர இருப்பதாகவும் தகவல் வெளியாகியது. இந்நிலையில் பிரதமர் மோடியுடன் மஸ்க் உரையாடியதும் இந்த ஆண்டு இந்தியாவிற்கு வர இருப்பதை அவரே உறுதி செய்திருப்பதும் அதற்கு மேலும் வலு சேர்த்துள்ளது. அமெரிக்கா மற்றும் உலக நாடுகளுக்கு இடையே வர்த்தக போர் நடந்து வரும் சூழலில் அமெரிக்காவின் டாக் துறையின் தலைவராக இருக்கும் எலான் மஸ்கின் இந்திய வருகை உலக அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது.